வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் செந்தில் பாலாஜி. ஏன்னா இன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் வந்து ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படியெல்லாம் தாண்டி இரவோடு இரவாக ஆளுநர் அவர்கள் நம்ம செந்தில் பாலாஜியுடைய குற்ற வழக்குக்கு தொடர அனுமதியை கொடுத்துருக்காரு. அப்படி என்ன இரவோடு இரவாக கொடுக்க வேண்டிய அளவுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கும் போது தான் இது முக்கியத்துவம் பெறுது. எப்பயுமே ஆளுநர் அவர்கள் இரவில் தான் தன்னுடைய அதிரடியான வேலைகளெல்லாம் பண்ணுவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியை அமைச்சரவை விட்டு நீக்கணுன்ட்டு சாயங்காலம் தான் சொன்ன நைட்டு தான் சொன்னார். அதுக்கப்புறம் உடனே ஒரு மணி நேரத்தில் அதை வாபஸ் வாங்கினார். ஏன்னா டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு தான் இருக்குது ஒழிய இவருக்கு இல்லை. அதே தெரியாமல் பண்ணார். அதற்கு இதுவரை காரணம் சொல்லலை. இது வந்து உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே தமிழ்நாடு அரசு முறையிட்டிருக்காங்க. ஏற்கனவே ஆளுநர் வந்து நிறைய கோப்புகளை வச்சுக்கிட்டு அவர் வந்து ஒப்புதல் தரமாற்றாருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ கூட கரூர் விஜயபாஸ்கர் அவர் மேலே வழ அந்த அந்த கேஸை ஃபைல் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து விசாரிக்கிறதுக்கோ ஒப்புதல் கொடுக்கல, இது வரைக்கும் கொடுக்கல. அது இப்போ நேற்று வந்து அந்த ஒரு பெரிய செய்தியாச்சு. ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காரு. நம்ம புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், அதுக்கப்புறம் ரமணா, ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காரு. இன்னும் முன்னாள் அமைச்சர் வீரமணிக்கெல்லாம் கொடுக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக வழக்குகளை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிற அதே நேரத்தில் அதை விசாரிக்க ஆளுநரே தடையாக இருக்காரு, ஏன்னா ஒப்புதல் கொடுக்க மாட்டுறாருங்க அப்படின்னு தமிழக அரசு சொல்லிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு ஒரு திருப்பமாக செந்தில் பாலாஜி வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து இன்னைக்கோ நாளைக்கோ அவருக்கு ஜாமீன் கிடைக்குங்கிற மாதிரி சூழ்நிலை வருது. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த போக்குவரத்து துறையில் வந்து காசு கொடுத்தவர் ஒரு கண்டக்டர் என்ன பண்ணுறாரு, திருவண்ணாமலைக்கு சேர்ந்தவர் பாலாஜி நினைக்கிறோம். அவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றார். என்னென்னா, இந்த கேஸை வந்து கொஞ்சம் சீக்கிரம் தமிழக அரசு முடிக்கணும், ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்க சொல்லுங்கள், அதற்கு சிறப்பு புலனாய்வு குழு அமைங்க இதை கண்காணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறார். உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்குது. அப்போ தமிழ்நாடு அரசு வந்து இல்லைங்க நாங்கள் எல்லாம் பண்ணிடுறோன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இடி வழக்கறிஞர் போய் உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு டிலே ஆனதுக்கு காரணம் நாங்கள் இல்லைங்க, தமிழ்நாடு அரசு தான். ஸ்டாலின் தான் செந்தில் பாலாஜியை காப்பாற்றணுங்கிறதுக்காக வழக்கை தாமதப்படுத்துகிறாரு அப்படின்னு சொன்னார். உடனே தமிழக அரசு பாருங்கள், இவங்க என்ன கேட்டு என்ன நாங்கள் கொடுக்கல, இவங்க எந்த மெயில் அனுப்புனாங்க சொல்லுங்கள், அடுத்தடுத்த நேரம் உடனே உடனே நாங்கள் அனுப்பியிருக்கோம், எங்கே தாமதமே இல்லை, இதுக்கு முழுக்க முழுக்க தாமதம் ஐயா ஆளுநர் தான்ட்டாங்க. என்னங்க அது, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக நம்ம ஆளுநர் சொல்கிறீங்க, அவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ க அரிய கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு, அவரை போய் சொல்லிட்டீங்களே அப்படின்னு எல்லாரும் ஆளுநரை பார்க்குறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஆளுநர் தரப்பில் அமைதியாக இருந்தாங்க. திடீர்னு இந்த வழக்கு இருபத்தி மூணாம் தேதி விசாரணைக்கு வருது. எது, இந்த உச்சநீதிமன்றம் சொன்னிச்சுல்ல சீக்கிரம் விசாரிங்கன்னு. அன்னைக்கு நைட்டு ஒரு எட்டரை மணிக்கு என்ன பண்ணுறாரு, ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு எனக்கெல்லாம் ஒரு சந்தேகம், என்னங்க அது, செந்தில் பாலாஜி வழக்குன்னா டப்புன்னு ஒப்புதல் கொடுத்துருக்கணுமே, ஏன் ஒப்புதல் கொடுக்கல? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ என்ன அர்த்தம்னா, செந்தில் பாலாஜி தரப்பை ஒப்புதல் கொடுத்துட்டோம்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு விசாரிக்கும். விசாரித்து இல்லைங்க அவர் சூப்பராக பண்ணிட்டாருங்க, ஒன்றும் அவர் மேலே பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லும் அப்படின்ட்டு ஆளுநர் நினைக்கிறாரு. பிஜேபி நினைக்குது, பிஜேபி நினைக்கல, ஆளுநர் நினைக்கிறார். அப்போ என்ன பண்ணுறது? ஒப்புதல் கொடுக்கறதே இல்லை. இது ஒரு பக்கம். ரெண்டாவது ஒரு ஒரு அவர் ஒரு யோசிக்கிறார், எப்படி அதிமுகவுக்கு நம்ம கொடுக்கல, திமுகவுக்கு கொடுத்தா இதை வச்சே திமுக பாருங்க ஆளுநர் இரட்டை வேடம் போடுகிறார்னு மற்ற விஷயத்தையும் எடுப்பு கிளப்புவார். நமக்கு முக்கியம் அப்போ அதிமுக கூட்டணி தேவையில்லாமல் அதிமுக பகைச்சிக்க வேணான்னு பிஜேபி சொல்லியிருக்குது. அப்போ அதையும் கிடப்பில் போடுவோம், செந்தில் பாலாஜியும் கிடப்பில் போடுவோம். ஓகேவா? ரெண்டு. மூணாவது விஷயம், செந்தில் பாலாஜிக்கு நம்ம வந்து இதை வந்து ஒப்புதல் கொடுத்தாலும் கொடுக்கட்டினாலும் செந்தில் பாலாஜிக்கு நன்மை தான். ஆனால் மேலே ஈடியில் மாட்டிகிட்டு இருக்கார், அது போயிட்டு இருக்கட்டும், அது வரைக்கும் அமைதியாக இருக்கட்டும். இப்படி பல்வேறு விஷயங்க விஷயங்களில் கவனம் செலுத்தி உட்காந்து ஆறமர யோசித்து பிளான் பண்ணி எடுத்த முடிவு. செந்தில் பாலாஜி மேலெல்லாம் கரிசனம்லாம் ஒன்றும் இல்லை, பிஜேபி ஆளுநர்லாம் ஒரே நோக்கம், செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கணுன்ட்டு. அப்போ முழுக்க முழுக்க இது திட்டமிட்டு காலதாமதம் படுத்தினது ஆளுநர் தான் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சொன்னது உண்மையாயிடுச்சு. நம்ம சாதாரண மக்கள் என்ன கேட்குறோன்னா தொடர்ந்து இதை கேட்டுட்ருக்கோம். ஆளுநர் அவர்கள் எந்த கோப்பு வந்தாலும் நிதி மசோதா போல இதை வந்து பார்க்கணுன்ட்டு உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு. ஒன்று, ஆளுநர் மாளிகை இவ்வளோ பெரிய மாளிகையில் சும்மா உட்காந்துருக்கீங்களே, வேறு வேலை இல்லாமல் இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டீங்களான்னு கேட்டுச்சா இல்லையா? ஆளுநர் தனக்கு இருக்கும் சட்ட பாதுகாப்பை பயன்படுத்தி இந்த மாதிரி பண்ணுறது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொன்னாங்களா இல்லையா? ஆளுநர் ஆஸ் சூன் as possible அப்படிங்கிறத தவறாக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னது நம்ம இல்லை, உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு. அதையும் தாண்டி கொல்கத்தாவில் ஒரு பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட் ஆளுநர் மேலே பாலியல் பிரச்சனை. அப்போ என்ன சொன்னாங்க? அந்த நூற்றி அறுபத்தோராவது பிரிவு இருக்கிற தைரியத்தில் நீங்கள் ஆடிட்டு இருக்கீங்க, ஆனாலும் விசாரிப்போம்னு சொல்லி ஆளுநர்களுக்கு பெரிய அதிர்ச்சி கொடுத்ததா இல்லையா? இந்த பக்கத்தில் இருக்க ஆரிஃப் முகமது கான் பிரச்சனை, தமிழிசை வேலையே செய்ய விடாமல் பிரச்சனை பண்ணாங்க. இதுக்கு முன்னால் அந்த இவங்க ஐபிஎஸ் அந்த அம்மா அவங்க வேலையே செய்ய விடாமல் நாராயணசாமியை டார்ச்சர் பண்ணாங்க. மேற்கு வங்காள இருக்க முதல் ஆளுநர் ஆனந்த போஸ் அவர் பெரிய தொல்லை பண்ணுறாரு. இந்த பக்கம் ஜார்க்கண்டுக்கு போன சிபி ராதாகிருஷ்ணன் அங்கே சாம்பேஸ்வரனை பதவியே இருக்க விடாமல் தடுத்து அங்கே ஏகப்பட்ட வேலை பண்ணி இப்போ கரெக்டு கடைசியாக அவரை வந்து இதுக்கு போயிருக்காங்க, மகாராஷ்டிரா போய்ட்டு அங்கே பிரச்சனை பண்ணுறதுக்கு போட்டிருக்காங்க. இப்படி மா எல்லா இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்லேயும் பிஜேபி ஆள ஸ்டேட்டில் ஒரு ஆளுநர்னு ஒரு ஆளை போட்டு அவர் வச்சு அரசியல் அர அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எல்லாரும் சொன்னாலும் பிஜேபி திருந்தாது. எப்படி திருந்தோம்? இந்த மாதிரி இப்போ மைனாரிட்டி வந்துட்டாங்க, ஒரு மூணு ஸ்டேட்டில் ஆட்சி போச்சுன்னா அதுக்கு மேலே திருந்திடுவாங்க, ஒன்றும் பண்ண அதுக்கு மேலே ஆளை போட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி போயிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் இயல்பாக ஒரு சந்தேகம், செந்தில் பாலாஜிக்கு என்ன தான் நடக்கும்? நம்ம தொடர்ந்து நிறையா சொல்லிட்டோம். ஏங்க செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்க உச்சநீதிமன்றம் தயாராகிடுச்சு. ஏன்னா கடந்த காலத்தில் அவங்க மூணு இப்போ தொடர்ந்து அவங்க பேசின பேச்செல்லாம் வச்சு பார்க்கும்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கறது உறுதியாயிடுச்சு. அதை எவ்வளோ டிலே பண்ணுமோ அது டிலே பண்ணுறாங்க. இன்னொன்று எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், ஏங்க இந்த கேஸு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகிட்டு இருக்கு, அதுக்கு முன்னாடி பத்து வருஷமாக அந்த case போயிட்டுருக்கு.
இந்த பாதிக்கப்பட்டவர் திருவண்ணாமலையை சேர்ந்தவர். இப்போ எதுக்குங்க வழக்கு போடுறாரு? இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ எதுக்கு வழக்கு போடுறாரு? அது ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்னா, நமக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்தில் முடிக்கிறதுனா செந்தில் பாலாஜிக்கும் சாதகம் தான். ஏன்னா இப்போ விசாரிக்க போகிறது தமிழ்நாடு அரசு. நீங்கள் அதிமுக இருந்து அதிமுக மினிஸ்டரை பற்றி விசாரணை பண்ண என்ன நிலைமை வரும் சொல்லுங்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது அவரை வந்து டெண்டர் முறைகேடு வழக்கில் வந்து உச்ச இது சிபிஐ விசாரிக்கக்கூடாது, தமிழ்நாடு போலீஸ் தான் விசாரிக்கணும்னு ஏன் சொன்னார்? இவங்க தான் சொல்கிறாங்க சிபிஐ கள்ளச்சாராயம் சிபிஐகிட்ட கொடுங்கன்னு. அப்போ நீங்கள் கவர்மெண்ட்டில் இருக்கும்போது தமிழக அரசு நல்லா வேலை பார்த்தது, நீங்கள் இல்லாத போது தமிழக அரசு வேணாம் சிபிஐ வேணுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? கேட்குறவன் கேனையனாக இருந்தால் என்ன வேணால் சொல்லலாங்கிற மாதிரி எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது சிபிஐ வேணாமா, தமிழ்நாடு அரசு விசாரிக்கட்டுமா? ஆனால் இப்போ வந்து அவர் முதலமைச்சர் விட்டு இறங்கின உடனே இல்லை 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 சிபிஐ விசாரிக்கட்டும்னா என்ன அர்த்தம்? அது எப்படி மாறும்? அதே போலீஸ் தானே. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் செந்தில் பாலாஜிக்கு அதுவும் இரவோடு இரவாக கொடுத்தோன்னே எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னங்க அன்னைக்கு தான் case வருது, செந்தில் பாலாஜியோட case வருது, அன்னைக்கு இரவே நீங்கள் ஒப்புதல் கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்னா வேறு ஒன்றும் இல்லை. எப்பயுமே பாருங்கள், ஆளுநர் ஒன்றிய அரசு எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருது, பத்து மணிக்கு வருது. என்ன உச்சநீதிமன்றத்தில் வழக்கு? ஐயா இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஆர்டர் போட்டீங்க, ஒன்றிய அரசு வந்து என்னை எம்பியாக உள்ளிட மாட்டுறாங்க, லட்சத்தீவு எம்பி அப்படி தானே கேட்டார் அப்படின்னு சொன்ன உடனே பத்து மணிக்கு ஹியரிங் வரும்போது ஒன்பதரை மணிக்கு இல்லை இல்லை நீங்கள் எம்பி ஆக்கிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ கோர்ட்டில் வந்து இல்லையா காலையில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஆக்கிட்டேன்யா. இதே மாதிரி தான் ஆளுநர் மசோதாக கிடப்பில் போட்டார், உச்சநீதிமன்றத்தில் வந்தது. வரும்போது ஐயா அப்போ என்ன சொன்னார்னா, என்னைக்கு அந்த ஹியரிங் நடக்குதோ பன்னெண்டு மணிக்கு நடந்ததுன்னு நினைக்கிறேன், பதினோரு மணிக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தார். அது என்ன ஒரு நடைமுறை? அதுக்கப்புறம் இன்னொன்று பண்ணுறீங்க, ஒப்புதல் கொடுத்துட்டு ஒரு சிலதுக்கு ஒப்புதலே கொடுக்கறதில்ல. அங்கே போய் நின்றுட்டு இல்லைங்க ஒப்புதல் கொடுத்துட்டேன்யா, தமிழ்நாடு அரசு ஒப்புதலே கொடுக்கலிங்க, இல்லை இப்போ கொடுத்துருக்க போய் பாருங்க அப்படிங்கும்போது சரி பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகிடுதா? இப்படி காலதாமதம் படுத்துவது ஆளுநரோட வேலை. நம்மை பொறுத்தவரையில் இரவோடு இரவாக செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் ஒப்புதல் கொடுத்தது மக்களால் விமர்சிக்கப்படும். ஏங்க இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்தீங்களா, ஏன் பண்ணலங்கிறதுக்கு கேள்விக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. அப்போ செந்தில் பாலாஜியை விசாரிக்கிறத ஆளுநர் ஏன் தடுக்கிறாரு? ஏன் தடுக்கிறாருன்னா மேலே இடியிலே அவர் ஜாமீன் வாங்குறாருல, வாங்க மாட்டார். வாங்கினா அதுக்கப்புறம் இந்த கேஸை நோண்டுவோன்னு நினைக்கிறாங்க. மற்றபடி திமுக அரசு இருக்கும் வரை இந்த இந்த கேஸை விசாரிக்கக்கூடாதுங்கிறது தான் ஆளுநர் பிஜேபியோட எண்ணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.